வணக்கம் தோழர்களே. 9ஆம் தேதி அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்க இருந்து ரத்தானது விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். அதுக்கு பின்னாடியில் வந்துட்டு என்ன நடந்தது, ஏன் வந்துட்டு இந்த கூட்டம் வந்துட்டு ரத்து செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்களுக்குள்ளே ஏகப்பட்ட கேள்விகள் வந்துட்டு கிளம்பிட்டு இருந்த சூழல்ல தான் அது சம்பந்தப்பட்ட சில தகவல்கள்லாம் கிடைச்சிருக்கு. அது என்னன்னாக்கா, இன்னைக்கு அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி மீறி எதுவும் நடக்காது அப்படின்ற சூழ்நிலை இருந்தாலும் அவருக்கு எதிராக சில குரல்களும் பொறுமல்களும் கிளம்பிட்டு தான் இருக்குது. அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதுல இருந்தே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆணவத்தோடு நடந்து கொண்டு வருவதால அவருக்கு எதிராக பலரும் மனசுக்குள்ள பொங்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழல்ல வந்து என்னதான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக குமுறல்களும் புலம்பல்களும் இருந்தாலும் இப்படி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களை ஒருங்கிணைத்து அவருக்கு எதிராக களத்தில் நிற்பதற்கு இப்போதைக்கு அதிமுகவில் யாரும் இல்லை அப்படின்ற சூழல் தான் இருக்குது. அதனாலே பார்த்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமியோடைய ஆணவம் வந்துட்டு இன்னும் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அதிமுகவுடைய அடிப்படை தொண்டர்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னாக்கா இப்ப இருக்க நிலைமையில தனக்கு அடுத்த நிலைமையில இருந்து யாரும் வந்துட்டு தனக்கு போட்டியாக வந்துடக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவாகவே இருக்கிறாரு. ஏன்னா இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா கட்சி சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாமே வந்துட்டு ஓரளவுக்கு முடிவுக்கு வந்திருக்கனாலும் அவருடைய பதவியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அவர் தலைக்கு மேல கத்தி தொங்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருந்துட்டு இருக்குன்ற நிலைமையில இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா சசிகலா அவர்களையும் டிடிவி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் மீண்டும் கட்சிக்குள்ள ஒன்றிணைத்து கட்சியை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சில நிர்வாகிகள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறத எடப்பாடி பழனிசாமி துளியும் விரும்பலையாமா. இந்த நிலைமையில தான் ஒரு 25 எம்எல்ஏக்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்த தேர்தலில் நம்ம கட்சி கரையேறணும்னாக்கா குறிப்பா தென் மாவட்டங்கள்ல முக்குளத்தோருடைய ஓட்டுக்களை கண்டிப்பா கட்சி வந்துட்டு கவரணும். உங்க சமூக வாக்குகளை வச்சுட்டு குறிப்பா கொங்கு பெல்ட்ல வேணா உங்களால ஓரளவு அரசியல் செஞ்சுக்க முடியும். ஆனா தமிழ்நாட்டு முழுக்க கட்சி வலுவா இருக்கணும்னாக்கா தென் மாவட்டங்கள்ல முக்குளத்தோருடைய ஓட்டு வங்கி ரொம்ப முக்கியம். அவருடைய ஓட்டு வங்கி மீண்டும் அதிமுக பக்கம் திரும்பாத வரைக்கும் கட்சிக்கு எதுவுமே செய்ய முடியாது. அதனால முக்குளத்தோருடைய ஓட்டுகள் எல்லாம் கட்சி பக்கம் திரும்புறதுக்கான வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு விதமான பிரஷரை வந்துட்டு போட்டுட்டு போயிருக்கிறாங்க. இதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி கட்சியோட வளர்ச்சி பணிகள்ல தான் வந்துட்டு மாவட்ட செயலாளர்கள் ஈடுபடணும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா இவரை இணைக்கணும் இவங்களை இணைக்கணும்னு சொல்லிட்டு கட்சி தலைமைக்கு எந்த ஒரு நிர்பந்தமும் ஏற்படுத்தக்கூடாது, அவர்களை எல்லாத்தையும் கட்சியை விட்டு நிரந்தரமா நீக்கணும் அப்படின்ற மாதிரி எத்தனை முறை தான் நிரந்தரமா நீக்குவாங்கன்னு தெரியல, மாத்தி மாத்தி இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நிரந்தரமா நீக்கிறோம், நிரந்தரமா நீக்கிறோம். ஆனா ஒவ்வொரு தடையும் இந்த பேச்சுக்கள் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்குது. அப்படின்ற மாதிரி தீர்மானங்கள் நிறைவேற்றத்துக்கு தான் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 9ஆம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டத்தை வந்து இது பண்ணாங்க. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்ட திட்டமிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த மூட்ல இருக்கும் போதுதான் அவருக்கு ஒரு தகவல் வந்துட்டு கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள் மூலியமா சொல்லப்பட்ட அது என்னன்னாக்கா, இந்த சமயத்துல இந்த முடிவு அறிவிச்சோம்னாக்கா கட்சிக்குள்ள ஏகப்பட்ட ரணகளை வந்துட்டு உருவாகும், கட்சியுடைய நிர்வாகிகள் கண்டிப்பா கொந்தளிப்புக்கு போவாங்க, இதனால பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உருவாகும் அப்படின்னும். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமியோட சொந்த ஊரான சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொண்டலாம்பட்டியிலே பார்த்தீங்கன்னா கட்சி நிர்வாகிகள் எந்த அளவுக்கு மேடையில் அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்றதெல்லாம் காட்டி கொண்டலாம்பட்டியில் நடந்தது ட்ரெய்லர் தான், இதே மாதிரி சென்னையில் வந்துட்டு நடந்ததா, அதாவது இந்த மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்ததா அது ஒரு படம் மாதிரி ஸ்கிரீன் கிளியிற அளவுக்கு கட்சியோட பேரும் வந்து நாரி இருக்கும், அந்த அளவுக்கு வந்து மோசமா போயிருக்கும்னு சொல்லிட்டு எடப்பாடி தரப்புக்கு வந்து சொல்லப்பட்டு இருந்தது. இந்த நிலைமையில தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் அமைச்சர்கள் சில பேரை கூப்பிட்டு வச்சு எந்த பிரச்சனையும் இல்லாம சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் போன்றவர்களை கட்சியை விட்டு நிரந்தரமா நீக்கிறதுக்கும் அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் கட்சிக்குள்ள மீண்டும் வராம இருக்கிறதுக்கு மாதிரியான தீர்மானம் நிறைவேற்றுறதுக்கு ஆலோசனை நடத்தி இருக்கிறாரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா வர 16ஆம் தேதியே இந்த மாவட்ட செயலாளர்களை கூட்டி இந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும். இந்த தீர்மானத்தை நிறைவேற்றுறதுக்கு ஒத்துழைக்கிற மாவட்ட செயலாளர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பாட், அவங்க என்ன கேட்டாலும் கொடுக்கறதுக்கு, எவ்வளவு கேட்டாலும் கொடுக்கறதுக்கு பரிசு மலையெல்லாம் தயாரா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி முன்னாள் அமைச்சர்கள் கிட்ட. இந்த சம்பவங்களும் நடந்துட்டு இருக்க பார்க்கும்போது கட்சியோட உண்மையான தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு விதமான கோபத்துல இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா தன்னோட கட்சி பதவியை பாதுகாக்கிறதுக்கான வேலையை மட்டும்தான் பாக்குறாரே தவிர கட்சி வளர்க்கறதுக்கான எந்த ஒரு வேலையும் செய்யல. திமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா 10 ஆண்டுகளா ஆட்சியில இல்லாம இருந்தது. அந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வாரத்துக்கு 2 போராட்டங்கள், கருத்தரங்கள், கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள்னு சொல்லிட்டு தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருந்தாங்க. இது மூலியமா பாத்தீங்கன்னாக்கா அவங்க திமுக வந்துட்டு கடந்த 10 ஆண்டுகள்ல மக்களை சந்திச்சுட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்பொழுதும் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டும் தொடர்ந்து அந்த பணியை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதிமுக வந்து பாத்தீங்கன்னாக்கா தேர்தலுக்கு சமயத்துல மட்டும்தான் மக்களை சந்திக்கிறது, மற்ற நேரங்கள்லாம் எதையும் செய்யாம அமைதியா இருக்கின்ற மாதிரி எல்லாம் பொறுமிக்கிட்டு இருக்கிறாங்க கட்சியோட அடிமட்ட தொண்டர்கள். அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா புதிய வாக்காளர்களை வந்து சேரல அப்படின்ற மாதிரி எல்லாம் அவர்களுடைய கோபம் வந்துட்டு இருக்கு. அது எல்லாமே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய வாக்குப்பதிவுகளை வச்சு பார்க்கும்போது, அதிமுகவுக்கு விழுந்த வாக்குகளை வச்சு பார்க்கும்போது அதிமுக புதிய வாக்காளர்களை கவருவதற்கு எந்த ஒரு வேலையும் செய்யலன்றது வெளிப்படையா தெரியுது. அதே நேரத்துல அரசு விமர்சகர்கள் என்ன சொல்றாங்கனாக்கா, திமுகவை எதிர்த்து அறிக்கை விடக்கூடிய எடப்பாடி பழனிசாமியால ஒன்றிய பிரதமர் நரேந்திராவையும் அமித்ஷாவையும் எதிர்த்து கண்டனம் தெரிவித்து எந்த ஒரு அறிக்கையும் வெளியிட முடியல. நரேந்திராவிடம் அமித்ஷாவிடமும் இப்பவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பம்மிக்கொண்டு இருக்கிறார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுகவுடைய தொண்டர்கள் விரும்பலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே நேரத்துல இப்பொழுது அதிமுகவில் ஏற்பட்டு இருக்கக்கூடிய குளறுபடிகளால கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்ச ஒரு சில கட்சிகளும் பார்த்தீங்கன்னாக்கா மீண்டும் அதிமுகவோட கூட்டணி வச்சாகணுமா அப்படின்ற மாதிரியான சூழ்நிலைக்கெல்லாம் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பா தேமுதிகலாம் வந்துட்டு ஏன்டா கூட்டணிக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சளிப்படைகிற நிலைமையில தான் இருக்கிறாங்களாமா. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா திமுக தலைமையிலான கூட்டணி எப்பொழுது திமுக தலைவராக ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டாரோ அது முதல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடைபெற்ற எந்த தேர்தலிலுமே திமுக வந்துட்டு தோற்கடிக்கப்படவே இல்லை. அதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜெயலலிதா அவர்கள் எப்பொழுது மறைந்தார்களோ அது முதற்கொண்டே பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து தேர்தல்களிலுமே அதிமுக மண்ணை கவிக்கிட்டு இருக்குது. திமுக கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லி அடிச்ச கில்லி மாதிரி 40க்கு 40 வெல்லுது. ஆனால் அதிமுக டெபாசிட் வாங்குறது கூட இப்போ வந்து முக்கிற நிலைமைக்கு வந்து நம்மளுடைய நிலைமையை வந்து கொண்டு வந்துட்டாங்க எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் வருத்தத்துல இருக்கிறாங்க. முதல்ல எடப்பாடி பழனிசாமி புரிந்து கொள்ள வேண்டியது, அதிமுக பாஜகவோட கூட்டணி வச்சதுனாலதான் மக்கள் வந்துட்டு அதிமுகவின் மீது நம்பிக்கை இழக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கள்ளக்கூட்டு இருக்கு அப்படின்றதுனாலதான் அதிமுகவை மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் துளியும் ஏற்கவில்லை. அதை செய்யணும்னாக்கா அதை வந்துட்டு மக்கள் வந்துட்டு ஏற்றுக்கணும், அதிமுக ஏற்றுக்கணும்னு நினைச்சாங்கனாக்கா முதல்ல அவங்க பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து தான் தீவிரமாக போராடி அவர்களுடைய காட்டமான அறிக்கைகளை வெளியிடணும். ஆனால் அதை செய்யறதுக்கு எடப்பாடி பழனிசாமி தயங்குறாரு. ஏன்னா அவர்களுடைய ஊழல் பட்டியல் ஃபைல்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அமித்ஷாவுடைய டேபிள்ல அவருடைய இடதுகை பக்கம் இருந்துகிட்டே இருக்குதாமா. அதனாலதான் பார்த்தீங்கன்னாக்கா பாரதிய ஜனதா கட்சியை கண்டிக்கிறன்ற பேர்ல அதை வந்துட்டு மயிலிறகால தான் வந்துட்டு பல பிரச்சனைகள்லையும் எடப்பாடி பழனிசாமி வருடிட்டு இருக்காரு. பாஜகவுக்கு கண்டனம் தெரிவிக்கின்ற பேரில் அதுக்கு ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்கிறதாவும் சொல்லிட்டு அதிமுகவுடைய தொண்டர்களை கிண்டல் அடிக்கிற நிலைமையில தான் இருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் பார்த்தீங்கன்னாக்கா உட்கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலே எந்த ஒரு திறமையும் இல்லை. அவர் உட்கட்சி பிரச்சனைகளை வந்துட்டு தீர்க்கமான முடிவுகளை எடுக்காம இருந்தார்னாக்கா நிச்சயமா வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக கட்சி வந்துட்டு காணாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்களை வேதனைப்படக்கூடிய இந்த சூழல்ல தான் வரும் 16ஆம் தேதி அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்துல என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்பட போகுதுன்னு குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.